நம்ம பார்க்க போகிறது salavankuppam. இந்தியாவிலேயே மிக பழமையான முருகன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த சாலவன் குப்பத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் கும்பகோணத்தில் வந்து வேப்பாறு அப்படிங்கிற இடத்துல உள்ள முருகன் கோயில் தான் நம்ம அரசினுடைய பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் படி ரொம்ப பழமையான முருகன் கோயில் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆங்கிலேயர்களுடைய ஆவணங்கள் எல்லாவற்றிலுமே இந்த salavankuppam குறிப்பிடப்பட்டிருக்கு. இது எங்கே இருக்குன்னா ஈசிஆரில் இருக்குது. மகாபலிபுரத்துலேருந்து பக்கத்தில் புலிக்குகைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த புலிக்குகைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த salavankuppam. ஒரு காலத்தில் கடல் கோளால், சுனாமி போன்ற பேரழிவுகளால் இந்த கோயில் இருக்கிறதே தெரியாமல் மண் மூடி போய்விட்டது. அப்படி மண்மூடி போன இந்த கோயில் இப்போ நமக்கு எப்படி தெரியும்னா, ரெண்டாயிரத்து நாலில் சமி ஒரு சுனாமி வந்தது இல்லையா? அப்படி சுனாமி வந்தப்போ அது திரும்ப போகும்போது எல்லா மண்ணையும் அடித்து பேத்துட்டு போகிறோம் போனோம்னா இப்படி ஒரு கோயில் மண்ணுக்குள்ளே இருக்குங்கிறதே நமக்கு தெரியும். தப்பு பண்ணவனே பிராய்ச்சித்தம் தேடின மாதிரி முருகப்பெருமானுடைய திருவருளால் இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறத நமக்கு காட்டி கொடுத்துட்டார் இந்த சுனாமியின் மூலமாக. ஆங்கில அரசினுடைய ஆவண காப்பகங்கள் எல்லாம் இருக்குது இந்த கோயிலை பற்றி தகவல். ஆனால் அது எங்கே இருக்குன்னே நமக்கு தெரியல. மண்ணுக்குள்ளே இருக்குது, புலிக்குகைன்னு இருக்குது அது பக்கத்தில். அது பார்த்தீங்கன்னா யாழியினுடைய அமைப்பை நீங்கள் அதில் பார்க்கலாம். ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க. அதனுடைய யாழினுடைய வால், அதனுடைய முகம், அதனுடைய தலை, உடல் பகுதி அப்படின்னு அப்படியே ஒரு பன்னெண்டு பதினாலு வகையான யாழிகளை அங்கே வடிச்சிருப்பாங்க. அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு நடுவில் கல்லில் ஒரு சின்ன ஒரு சிம்மாசனம் மாதிரி இருக்குது. அதில் அமர்ந்து கொண்டு அங்கே முன்னாடி வந்து ஏதாவது ஒரு நாட்டியத்தையோ அல்லது ஒரு பாடலையோ அல்லது கேளிக்கைகளையோ கண்டுகளிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அங்கே இருக்குது. ஒரு காலத்தில் ராஜாக்கள் அங்கே அமர்ந்து கொண்டு ஒருவேளை மக்களில் வந்து சந்திச்சிருக்கலாம் அல்லது கேளிக்கை நடனங்களை பார்த்துருக்கலாம். அங்கே தமிழில் கல்வெட்டு இருக்குங்க. அந்த கல்வெட்டை படித்து பார்த்தா இதன் அருகில் வந்து முருகன் கோயில் இருக்குது அப்படிங்கிற குறிப்பு அதில் இருக்குது. மிக பழமையானது முருக வழிபாடு இல்லையா? அதாவது இது ரெண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே கல்லுலேயே ஒரு வேலு செங்குத்தா இன்னைக்கும் நிற்கிது. மண்ணுக்கடியில் அது புதைஞ்சிருக்கு. அதை மண்ணை தோன்றாங்க. ஆறு அடிக்கு அந்த மண்ணை தோண்டினதுக்கப்புறம் தான் அந்த கோயில் இருக்குங்கிறதே தெரியுது. அங்கே மூலஸ்தானம் கர்ப்பகிரகம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு மண்டபங்கள் எங்கெங்கே கோயில்கள் இருக்குமோ, வசந்த மண்டபம் இப்படி எல்லாமே அந்த கோயிலில் இருக்குது. அதாவது செங்கற்களால் ஆன ஒரு அடித்தளம் இருக்குது, கருங்கற்களால் ஆன ஒரு மேல்தளமும் அதில் இருக்குது. ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ பழமையான ஒரு கோயில் இந்த பகுதியில் இருந்திருக்கு. பல்லவர்களினுடைய காலத்தில் இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் மகேந்திரவர்ம பல்லவர், அதுவும் மூன்றாவது மகேந்திரன், அவர் காலத்தை சார்ந்ததாக இது இருக்கலாம் அப்படின்னும் கணிக்கிறாங்க. எது எப்படியோங்க, இந்த சுனாமியினால் நமக்கு ஒரு பழமையான ஒரு முருகன் கோயில் இருந்தது நமக்கு தெரிந்தது. அந்த கோயிலில் மூ அதாவது நந்தா விளக்கை ஏற்றுவதற்காக அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து பல நிலங்களை மானியமாக கொடுத்திருக்கிறார்கள். நந்தா விளக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, இருபத்தி நான்கு மணி நேரமும் மா வாரம் ஏழு நாளும் மாதம் முப்பத்தோரு முப்பது நாள் எந்த நாளாக இருந்தாலும் சரி, வருடம் முழுக்க இடைவிடாமல் எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய என்றும் அணையாத ஒரு விளக்குக்கு பெயர் தான் நந்தா விளக்கு என்று பெயர். அப்படி ஒரு நந்தா விளக்கை இங்கே ஏற்றணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படும், அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், அது வட்டியாக வர்ற அளவுக்கு வைப்புத்தொகை எவ்வளோ இருக்கணும், அதற்குரிய ஒரு இணையான ஒரு நிலம் அளவு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அன்றைக்கி கணக்கீடு செய்து மன்னர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்ற கல்வெட்டு செய்திகளையெல்லாம் நம்ம படிக்கும்போது தான் இந்த இடத்துல கோயில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துக்கு வந்து நம்முடைய தொல்லியல் துறை தோண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே மிக பழமையான தொன்மையான முருகன் கோயில் இதுதான் அப்படின்னு இன்னைக்கு முடிவு பண்ணிருக்காங்க. salavankuppam. குப்பம் அப்படின்னு சொன்னாலே அது மீனவர்கள் வாழக்கூடிய பகுதி, கடற்கரையை ஒட்டிய பகுதி. சங்க காலத்தில் நம்முடைய புறநானூறு என்று சொல்லக்கூடிய இலக்கியமாக இருக்கட்டும், பெரும்பாணாற்றுப்படை என்ற நூலாக இருக்கட்டும், இதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முருகன் தொடர்பான சில செய்திகளும் இந்த கோயிலிலே கண்டெடுத்த சில அகழாராய்ச்சிகளும் ஒத்துப்போவதை நம்மால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு மிகவும் பழமை வாய்ந்த கோயில் எதுன்னு சொன்னால் இந்த புலிக்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய salavankuppam. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.